இன்றைக்கி முள்ளங்கி அறுவடை பார்த்துடலாங்க. இதுதான் நான் வந்து முதல் முறை முள்ளங்கி வந்து விதை போட்டு அதை நாற்றுக்கள் எடுத்து தனித்தனியாக பிரித்து வச்சேங்க. நல்லா பெருசாக இருக்குது. இன்றைக்கி இந்த அறுவடை பார்த்துடலாம்.
இந்த க்ரோ பேக்கில் முள்ளங்கி விதை போட்டுடலாங்க. இந்த ஓரமாக போட வேண்டாம், ஒரு ரெண்டு இன்ச்சு கேப் விட்டு நம்ம விதைகளை போட்டுடலாம். முள்ளங்கி விதை ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கிறதுனால ரொம்ப குழி வந்து ஆழம் எடுக்க வேண்டாங்க. கேப் விட்டு போடும்போது அந்த கிழங்கு நல்லா பெருசாகி வளர்கிறதுக்கு அந்த ஸ்பேஸ் வேணுங்க. இப்போ ஒவ்வொரு குழியிலையும் ரெண்டு ரெண்டு விதை போடுறேங்க. ஏன்னா ஒரு விதையவே நம்ம நம்ப முடியாது. சரி, இப்போ அப்படியே மண்ணை அப்படியே களைச்சி விட்டுறலாம். முள்ளங்கி விதைக்கெல்லாம் நாலஞ்சு நாள் தேவைப்படாது, ஒரு ரெண்டு நாளையிலே முளைச்சிருங்க.
முள்ளங்கி செடியில் ஒரு மூணாவது இலை வந்துட்டு இருக்கு பாருங்க. நம்ம போட்ட விதைகள் எல்லாமே முளைச்சிருச்சுங்க. இப்போ வந்து இடம் விட்டு கொஞ்சம் கேப் விடணுங்க. இந்த இன்னும் கொஞ்சம் செடி பெருசானோன்னே இந்த நெருக்கமாக இருக்கிற செடிகளை எடுத்து அந்த ஸ்பேஸ் இருக்கிற இடத்துல நான் நட்டுருவேன். அப்போ தான் அந்த கா கிழங்கு நல்லா வளர்கிறதுக்கு அதுக்கு நல்லா இடம் கிடைக்குங்க. பாருங்கள், இப்போ ரெண்டு மூணு மூணு விதை போட்டோம். ஏதோ ஒரு விதை வரட்டுன்னு நான் போட்ட விதைகள் எல்லாமே வளர்ந்துருச்சு. கொஞ்சம் கேப் விட்டு தான் போட்டோம். ஆனால் போட்ட விதைகள் எல்லாம் வந்துருச்சு பாருங்க. இங்கெல்லாம் நெருக்கமாக இருக்கிற அந்த செடிகளை இன்னும் கொஞ்சம் பெருசானோன்னா எடுத்து வேறு இடத்துல ந நட்டுறலாங்க. தொடர்ந்து நம்ம இதோட வளர்ச்சியை பார்ப்போம்.
இதை நெருக்கமாக இருக்கிற நாற்றுக்களெல்லாம் எடுத்து வேற ஒரு க்ரோ பேக்கில் நட போகிறேங்க. ஏன்னா ஸ்பேஸ் இருந்தால் தான் அது வளரும். நாற்று எடுத்து நடுறதுக்கு முன்னாடி இப்படி தண்ணி ஊற்றிக்கலாம். அப்போ தான் ஈஸியாக நாற்றுக்கள் வரும். நாற்று எடுத்து எப்போவுமே வந்து நீ ஈவினிங் டைம் தான் நாற்று எடுத்து நடுவேங்க. நெருக்கமாக இருக்கிற செடிகளை மட்டும் எடுத்துட்றேன். இந்த தண்ணி ஊற்றவுமே ஈஸியாக வருது. போட்ட எல்லா விதைகளுமே வந்ததுனால தான் இப்படி எவ்வளோ நெருக்கமாக இருக்குது. அந்த கிழங்கு வந்து பெருசாகிறதுக்கு வந்து அந்த ஸ்பேஸ் வேணும். இப்படி எல்லாம் ஒன்றா குட்டாக இருந்துச்சுன்னா அந்த கிழங்கு வந்து பெருசாகாது. ஓகே, இப்போ இத்தனை நாற்றுக்கள் நான் எடுத்திருக்கேங்க. இப்போ இதை வந்து வேற ஒரு க்ரோ பேக்கில் நடவு செஞ்சிடறேன். இங்கேயும் ஏதாவது ஸ்பேஸ் இருக்குதான்னு பார்க்குறேன். இதுலேயும் ஸ்பேஸ் இருந்தால் வச்சிடலாங்க. எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. இங்கே கொஞ்சம் ஒரு ஸ்பேஸ் இருக்குது. இங்கே ஒரு நாற்றை வச்சிடுறேன். ஒரு மூணு இன்ச்சு கேப் விட்ருக்கேன். ரொம்ப சைடில் போயிடக்கூடாது. அந்த முள்ளங்கி கிழங்கு நல்லா நல்லா வளர்கிறதுக்கு இடம் வேணும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கணக்கு பண்ணி ஒரு மூணு இன்ச்சு கேப்பு. ஒரு முள்ளங்கி வந்து எப்படியும் ஒரு நல்ல பெருசாகணும். ஒரு பார்த்திங்கன்னா நல்லா தடிமனாக இருக்கும். ஒரு மூணு இன்ச்சு கேப் வச்சாதான் அது வளர்கிறதுக்கு சரியாக இருக்கும்.
முள்ளங்கி செடியில் எடுத்து வச்ச செடிகள் எல்லாமே அடிக்கிற வெயிலில் வாடிடுச்சு. இந்த க்ரோ பேக்கில் நல்லா வளர்ந்துட்டு இருக்குங்க. வெயில் அதிகமாக போயிட்டு இருந்த சமயத்தில் ஒரே ஒரு மழை மட்டும் பேஞ்சுது பாருங்க. அடுத்த நாள் வந்து பார்க்குறேன், அதோட வளர்ச்சி பல மடங்கு அதிகமாயிருச்சு. என்னால் நம்பவே முடியலைங்க. பாருங்க, இலைகளெல்லாம் பெருசு பெருசாக வளர ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. அப்படியே தலை தலைன்னு நிற்கிதுங்க. இப்போ தான் கிழங்கு வைக்க ஆரம்பிச்சிருக்குது. நான் காட்டுறேன் பாருங்க. இதான் உள்ளே தெரியுது. என்னோடய விரல்களுக்கு இடையில பாருங்க, கிழங்கு வைக்க ஆரம்பிச்சிருக்குதுங்க. இன்னும் ஒரு மாதத்துல நம்ம வந்து இனி எவ்வளோ நாள் ஆகுதுன்னு பார்க்கலாம் கிழங்கு பெருசாகிறதுக்கு. இங்கேன்னு செடிகளை வந்து நான் எடுத்தது நல்லதாக போச்சு. இதுவே பாருங்கள் நெருக்கமாக இருக்குது. நிறைய ஸ்பேஸ் விடணும் போல்.
இந்த முள்ளங்கி விதை போடும் போது நல்ல கேப் விட்டு போடணுங்க. இது முதல் முறையினால எனக்கு அப்பவும் ஒரு அப்ராக்சிமேட்டாக நான் போட்டேன். எடுத்து வேற க்ரோ பேக்லேயும் நட்டேன். ஆனால் அது வந்து வெயில் அதிகமாக இருக்கிறனால அந்த செடிகள் வந்து வளரல. இதில் வந்து நல்ல கேப் இருந்துச்சு. இப்போ பெருசாகவும் பாருங்கள், ரொம்ப நெருக்கமாக ஆகி போச்சு பாருங்கள். அப்போ இனி அடுத்த தடவை நான் போடும்போது நல்லாவே கேப் விட விடணும். ஒரு செடி அப்படிங்கும்போது அது நல்லா அடர்த்தியாக வந்திருக்கு பாருங்க. இப்போ இந்த முள்ளங்கியே தெரிய மாட்டேங்குது. ரெண்டாவது க்ரோ பேக்குக்கு வந்து மண் வந்து ரொம்ப கீழே போயிடுச்சு. இப்போ கிழங்கு பாருங்க, காட்டுறேன். இதோ கிழங்கு பாருங்க எவ்வளோதான் முத்தி இருக்கு. இந்த கிழங்கு நான் எடுத்துட்றேன். முத்தின கிழங்கு நான் அப்படியே எடுத்துட்றேங்க. செடி நல்லா பெருசாக இருக்குது. கிழங்கு பாருங்க நல்லா முத்தி இருக்குது. ஆனால் சைஸ் வந்து குட்டையாக இருக்குது பாருங்க. நெக்ஸ்ட்டு வந்து கிழங்கு பார்க்கலாம். இருக்குது இல்லை, வெயில் வந்து தேர்ட்டி சிக்ஸ் டிகிரியில் அடிச்சிட்டு இருக்குது. இருந்தாலும் பாருங்கள், நம்ம செடிகள் எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்க பாருங்கள். இதுக்கு காரணம் ரெண்டு நேரம் தண்ணி கொடுக்குறேங்க. பாருங்க, இந்த முள்ளங்கி இலைகள் எல்லாமே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ கேப் கிடச்சிருச்சு. இது வந்து நம்ம ஒரே அடியாக அறுவடை செய்ய வேண்டாம். நமக்கு தேவையானதை மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே விட்டுறலாம். இது கொஞ்சம் கிழங்கெல்லாம் பெருசாகலைங்க, சின்ன சின்னதாக தான் இருக்குது.
இன்றைக்கி பாருங்கள், இவ்வளோ முள்ளங்கி கிடச்சிருக்கு எனக்கு. நாலு முள்ளங்கி. இன்றைக்கி சாம்பாருக்கு தேவையான முள்ளங்கி கிடச்சிருச்சு. இந்த முள்ளங்கி கீரைகளையும் நான் வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணிடுவேங்க. இது ஒரு நீர்ச்சத்து மிகுந்த காய்ங்க. இது வந்து இந்த வெயிலுக்கு நம்ம அடிக்கடி சாப்பிட்டோம் அப்படின்னா உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க.